அடுத்ததாக மூத்த பத்திரிகையாளர் திரு மாலன் நம்முடன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படலாம் அப்படின்ற தகவல் இருக்கு. ஆலோசனை கூட்டம் நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன?
அதாவது முதல்ல ஊகத்தின் அடிப்படையில, அனுமானங்களின் அடிப்படையில, காற்றில் வருகிற வதந்திகளின் அடிப்படையில கருத்து சொல்வது என்பது ஒரு சரியான முறை அல்ல. ஆனாலும் நீங்கள் கேட்டதுனால நான் சொல்றேன். அது வந்துட்டு என்னன்ட்டு, உதயநிதியை துணை முதல்வராக ஆக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை தொடர்ந்து பல காலமாக கட்சியினரால் எழுப்பப்பட்டு வருகிறது. அப்படி எழுப்பப்படுவதற்கான காரணமே வினோதமானது. ஸ்டாலின் பதவிக்கு இதுதான் அவருடைய முதல் முறையாக முதல்வராக ஆட்சி புரிகிறார். அப்படி இருக்கும்போது இன்னொரு அவருடைய தலைமையை விட்டுவிட்டு இன்னொருவரை கொண்டு வர வேண்டும் என்று கேட்பதே திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கு ஸ்டாலினுடைய தலைமையின் மீது ஏதும் சந்தேகம் இருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இரண்டாவது, அவரை துணை முதல்வராக ஆக்குவது என்பது அவர்களுடைய முழுக்க முழுக்க அவர்களுடைய முடிவு. இப்போ நேற்றைக்கு தில்லியில அரசியலுக்கு மிகச்சில ஆண்டுகளேயான அதிஷி பதவி முதல்வராக பதவியேற்றிருக்கிறார். அதை போல அது ஒரு வாக்காளன், ஒரு குடிமகன் என்கின்ற முறையில அந்த பதவிக்கு வருகிறவர்கள் எப்படி நடத்துகிறார்கள் அரசை என்பதுதான் நம்முடைய கவலையை தவிர யார் அந்த பதவிக்கு வருகிறார்கள் என்பது நம்முடைய கவலை அல்ல. மூன்றாவது, இது திமுக என்பது வாரிசு அரசியலை வளர்த்தெடுப்பதற்காக நடத்தப்படுகிற ஒரு இயக்கம் என்பது அண்மை காலங்களில் தொடர்ந்து நிரூபணமாகி வந்திருக்கிறது. அந்த நிரூபணத்தினுடைய இன்னொரு நிரூபணம் உதயநிதியை துணை முதல்வராக ஆக்குவது என்பது. அடிபட்டு உதைபட்டு தேர்தல் காலத்துல தன்னுடைய கைப்பணத்தை செலவழித்து கட்சியினுடைய வெற்றிக்கு பாடுபடுகிற தொண்டன் கடைசி வரைக்கும் தொண்டனாகவே இருப்பான். அடிபட தொண்டன், உதைபட சுகம் பெற தலைவன் என்பது இந்த வாரிசு அரசியலினுடைய அடிப்படை இலக்கணம். அது தொடர்ந்து பின்பற்றப்படுகிறது என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு கட்சியை தொடர்ந்து மக்கள் ஆதரிக்க வேண்டுமா நிராகரிக்க வேண்டுமா என்பது மக்களுடைய முடிவு. ஆனால் ஜனநாயகத்தில் வாரிசு அரசியல் என்பது மிக தீங்கானது என்பதை மட்டும் நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு மாலன். உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்ற தகவல் வெளியான நிலையில் தற்போது அண்ணா அறிவாலயத்தில் மூத்த நிர்வாகிகளுடன் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்று வரக்கூடிய நிகழ்ச்சியில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று வரக்கூடிய இந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்று கட்சியுடைய மூத்த அமைச்சர்கள் கடந்த சில மாதங்களாக வலியுறுத்தி வந்த நிலையில் நேற்று நடைபெற்ற முப்பெரும் விழாவிலும் இதே கோரிக்கை மேடையில் எதிரொலித்தது. இந்த நிலையில் இந்த ஆலோசனை என்பது கவனத்தை பெற்றிருக்கிறது. இன்னொரு பக்கம் தற்போது அண்ணா அறிவாலயத்தின் வளாகத்தில் ஏராளமான திமுக தொண்டர்கள் அங்கு குழுமி இருப்பதை பார்க்க முடிகிறது. துணை முதலமைச்சராக உதயநிதிக்கு பொறுப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும் அடுத்த கட்டமாக திமுகவை வழிநடத்துவது யார் என்பதை அடையாளம் காட்டுங்கள் என்றும் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் கூறிய நிலையில் தற்போது இந்த செய்தி முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. மீண்டும் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், தற்போது ஆலோசனை எவ்வளவு நேரமாக நடந்துட்டு இருக்கு? இன்னைக்கு அறிவிப்பு வெளியாவதற்கான வாய்ப்பு இருக்கா?
ஏறக்குறைய அரை மணி நேரத்திற்கு மேலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அண்ணா அறிவாலயத்தில் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவரோடு மூத்த அமைச்சர்கள் ஏற்கனவே சொன்னது போல திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் மற்றும் அமைச்சர்கள் எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு, KKS Ramachandran உள்ளிட்டோர் அண்ணா அறிவாலயத்தில் ஏற்கனவே முதலமைச்சரோடு இருக்கிறார்கள். இந்த ஆலோசனைக்கு பின்னர் அதிகாரப்பூர்வமான ஒரு தகவல் வரலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு திமுகவுடைய தொண்டர்களும் அண்ணா அறிவாலயத்தில் பல மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் ஏறக்குறைய 1 மணி அளவில் முதலமைச்சர் அண்ணா அறிவாலயத்திலிருந்து இல்லத்திற்கு செல்ல இருப்பதாகவும் அதற்கு முன்னர் இந்த அறிவிப்பு வெளியாகலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு திமுகவுடைய தொண்டர்களும் காத்திருக்கிறார்கள். திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் மற்றும் பொருளாளர் TR Balu உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகளோடு இந்த ஆலோசனை என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இன்று இந்த அறிவிப்பு வெளியாகுமா அல்லது எப்பொழுது இந்த அறிவிப்பு வெளியாகும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு திமுகவுடைய நிர்வாகிகளும் மூத்த நிர்வாகிகள் கூட அந்த எதிர்பார்ப்போடு அறிவிப்பு வெளியாகுமா என்ற எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் அண்ணா அறிவாலயத்திலிருந்து கிளம்ப இருக்கிறார் இல்லத்திற்கு. அதற்கு முன்பாக இந்த அறிவிப்பு வெளியாகலாம், இல்லை என்றால் இன்னும் ஓரிரு தினங்களில் இந்த ஆலோசனைக்கு பின்னர் மீண்டும் ஒரு ஆலோசனை நடத்தி அறிவிப்பு வெளியாகிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி கோகுல்.